பிலிப்பியர் நாலு ஆறு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இன்னைக்கு இந்த வசனங்கள் மூலியமா ஆண்டவர் உங்களோடு கூட பேச போறாரு. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களுக்கு கவலைப்படுறோம். அதனாலதான் ஆண்டவர் முதல்ல நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல். இந்த வாழ்க்கையில நம்ம வாழ்ற வாழ்க்கையில கவலைன்றது ரொம்ப பெருசா இருக்கு. இன்னைக்கு எல்லாத்துக்கும் கவலை. ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு கவலை, வாடகை கட்டணும்னு கவலை, வேலைக்கு போற இடத்துல வந்து பிரச்சனை இருக்கு அது குறித்து கவலை, எல்லாத்துக்குமே கவலை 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 கவலை. இன்னைக்கு சேலரி வரலன்னு கவலை, இன்னைக்கு நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகலைன்னு கவலை, இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேவனிடத்துல கேட்ட விஷயங்கள் பெற முடியல அப்படின்ட்டு கவலை. ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்றாரு? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினாலும், அதாவது வந்து எல்லாவற்றையும் குறித்து நீங்க ஜெபிக்கிற எல்லா காரியத்தையும் ஸ்தோத்திரத்தோடு கூட ஏறெடுக்கிறீங்களா? அதாவது ஸ்தோத்திரத்தை நம்ம எதுக்கு செலுத்துவோம்? ஸ்தோத்திரத்தை ஆண்டவரே நீங்க என் ஜெபத்தை கேட்டுட்டீங்க, அதற்காக நான் ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜபங்கள்ல ஒரு விசுவாசமே இல்லாத ஒரு ஜபமா இருக்கிறதுனால தான் ஜபத்துல நீங்க கேட்டுக்கொள்ளுகிறவைகளை பெற்றுக்கொள்ள முடியாம இருக்கு. ஆனா இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லி தராரு, எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய, அதாவது விசுவாசத்தோட, ஆண்டவரே நான் கேட்கிற விஷயம் கண்டிப்பா நீங்க தருவீங்க, அதுக்காக நான் உங்களுக்கு என்ன பண்றேன், நான் ப்ரே பண்ணும் போதே உங்களுக்கு ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினால என் வேண்டுதலை உங்களுக்கு தெரியப்படுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் நமக்கு இந்த இடத்துல பிலிப்பியர்ல கத்து தராரு. நம்ம இந்த வசனங்களை கற்றுக்கொண்டு அவரை நம்ம என்ன பண்ணணும், பிடிச்சுக்கணும். அவரை பிடிச்சுக்கிட்டு நம்ம காரியங்களை, நமக்கு தேவையானவைகளை, நம்ம விண்ணப்பங்களை யாருக்கு தெரியப்படுத்தணும்னா கர்த்தருக்கு மாத்திரம் தெரியப்படுத்தணுமே தவிர நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இன்னைக்கு உங்க விண்ணப்பங்களை நீங்க யாருக்கு தெரியப்படுத்த போறீங்கன்றத இந்த வசனங்கள் மூலியமா ஆண்டவர் உங்களோடு கூட பேசியிருப்பாரு. நிச்சயமா நீங்க இந்த வசனங்கள் மூலியமா ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. அதற்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். Thank you. Bye bye.